உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் வீட்டின் நிலைவாசலில் இந்த ஒரு பொருளை வையுங்கள், வீட்டில் பணம் பெருக ஆரம்பிக்கும். என்ன பொருளை நம்ம வைக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் எல்லாருமே ஆசைப்படுறது நல்ல ஒரு செல்வ கடாட்சம் இருக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி வீட்டில் சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இதெல்லாமே இருக்க வேண்டியது அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ்றதுக்கு நமக்கு வருமானம் அப்படின்றது ரொம்பவே முக்கியம். அந்த வருமானம் நல்லபடியாக இருக்கு, அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னா தான் நமக்கு கஷ்டம் இல்லாத ஒரு வாழ்க்கை அப்படின்றத நம்மளால வாழ முடியும். இதுக்கு ஐஸ்வர்யம், அதாவது அந்த செல்வம் நமக்கு நிலையாக இருக்கணும், நிறைய வரணும் அப்படின்னா அது நம்ம நிலைவாசல்ல நம்ம அதிகப்படியான முக்கியத்துவத்தை கொடுக்கணும். ஏன்னா ஐஸ்வர்ய கடாட்சம் நம்ம வீட்டுக்குள்ள நம்ம அழைத்து வருவதற்கு ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை தான் இந்த வீடியோல இப்ப நம்ம பார்க்க போறோம். இதுக்காக நம்ம வாங்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்டு மருந்து கடைகள்ல பார்த்தீங்கன்னா தேன் மெழுகு அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அந்த தேன் மெழுகை வாங்கிட்டு வந்து நீங்க உங்க வீட்டுல ஒட்டி வச்சுட்டீங்கன்னா அப்படியே அது ஒட்டிக்கும். ஏன்னா அதோடைய தன்மை அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம எங்க ஒட்டி வச்சாலும் அது அந்த இடத்துல நல்லா ஸ்டிக்காக இருந்துக்கும். ஒருவேளை அப்படி ஒட்டலை அப்படின்னா அதை லேசாக ஹீட் பண்ணிட்டு ஒட்ட வச்சுட்டீங்க அப்படின்னா அது கீழவே விழாது, நல்லா நல்லா உங்களுக்கு ஒட்டிக்கும். அப்போது அந்த தேன் மெழுகை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த தாழம்பூ குங்குமம், தாழம்பு குங்குமம்னு கேட்டிங்கனாலே கடைகளில் கிடைக்கும். அந்த தாழம்பு குங்குமம் அரக்கு கலரில் இருக்கும், அதை வாங்கிக்கோங்க. அப்புறமா ஜவ்வாது, இது எல்லாமே வியாழக்கிழமை அன்னைக்கு வாங்கி வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீட்டுடைய நிலவாசலை நல்லா நீங்கள் தொடச்சிக்கோங்க. அப்படி நீங்கள் மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணுவீங்க இல்லைங்களா? அப்போது அந்த நிலைவாசலுக்கு மேல் பக்கமாக அதோடைய சட்டம் இருக்கும்ல, நிலைவாசலுடைய அந்த மரம், அதில் கொஞ்சம் தேன் மெழுகை எடுத்து ஒட்டி வச்சுட்டு அதுக்கு மேலே ஜவ்வாதை பூசிட்டு அதுக்கு மேலே குங்குமத்தை வைங்க. அப்படி வைக்கும்போது மனசார உங்கள் குலதெய்வத்தை வேண்டிட்டு எங்கள் வீட்டில் நல்ல பணம் பெருகணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டே வைங்க. இந்த தேன் மெழுகு ஒரு மாதத்துக்கு அப்படியே வச்சுடுங்க. அதுக்கப்புறமா அந்த தேன் மெழுகு ஒரு மாதத்துக்கு அப்புறம் எடுத்துட்டு புதுசாக இதே மாதிரி நீங்கள் செய்யுங்க. இந்த தேன் மெழுகு நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாத்தையுமே நீக்கிட்டு நமக்கு ஒரு நல்ல சுபிக்ஷத்தை, வீட்டில் நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை கண்டிப்பாக கொடுக்கும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் இந்த மாதிரி வச்சதுக்கு அப்புறமா நீங்கள் எப்பொழுதும் போல் உங்கள் பூஜை அறையில் உங்களுடைய ரெகுலரான பூஜைகளை தொடர்ந்து செய்துட்டே வாங்க. இப்படி நீங்கள் செய்யும்போது எப்போயுமே நீங்கள் எப்படி பூஜை ரூமில் ஊதுபத்தி, குங்குமம், இது சாம்பிராணி இதெல்லாம் காட்டுவீங்களோ அதே மாதிரி நம்ம அந்த தேன் மெழுகு வந்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா நிலைவாசல் சட்டத்தில், அங்கேயுமே அந்த ஊதுபத்தி, சாம்பிராணி புகை இதெல்லாமே காட்டுங்க. 4 வாரங்கள் பூஜை செய்துட்டு 5வது வாரம் நீங்கள் அதை வந்து கண்டிப்பாக மாற்றிடுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் முழு மனசோடு செய்துட்டு வரும்போது உங்கள் கஷ்டங்கள் குறையும், வருமானம் பெருக ஆரம்பிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.